ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து மீன் வறுவல் எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்காக மீன் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு எப்படி மசாலா போடலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு மீன் அப்படி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். மீன் வறுவலுக்கு மசாலா நல்லா ஊறணுன்றதுக்காக அந்த மீனில் லைட்டாக இப்படி கோடு மாதிரி போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி கோடு மாதிரி போட்டு வச்சிங்கன்னா மீனில் மசாலா உங்களுக்கு நல்லா ஊறும். அதை கட் பண்ணல, முழு முழு மீனாகவே நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். மீன் வறுவலுக்கு தேவையான மசாலாலாம் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், சிக்கன் 65 மசாலா, தூள் உப்பு, 2 கொத்து கருவேப்பிலை. இதை எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மீனுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், தனி மிளகாய் தூள். நான் மீன் வறுவலுக்கு வந்து சிக்கன் 65 மசாலா யூஸ் பண்ணுவேன். தேவையான அளவு உப்பு, 2 கொத்து கருவேப்பிலை. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் தெளித்து கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். நல்லா மீன் மேலே நல்லா மசாலா நல்லா தடவி இதை ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா அப்படியே ஊற வச்சுருங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நான் மீனை போடுறேன். இந்த மீன் வறுவல் நாம் ஏன் கருவேப்பிலை சேர்க்குறோன்னா இதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் மீன் நல்லா வறுந்துச்சு. இப்போ நான் இந்த பக்கம் திருப்பி போடுற மீனை. மீன் நல்லா சிவந்துச்சு பாருங்கள். இந்த கருவேப்பிலை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வெடிக்கும்.
நம்மளுடைய மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.